வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், எல்லாரும் 1 வீக் லீவு முடிஞ்சு வந்திருக்கீங்க. இரண்டாம் பருவத்துக்கு போகலாமா? இரண்டாம் பருவத்தில் முதல் பாடம் உண்மையே உயர்வு அப்படின்ற ஒரு தலைப்பில் கதை பாடல் ஒன்று பார்க்க போகிறோம். நான் பாடுறேன், என் கூடயே சேர்ந்து நீங்களும் பாடுங்க. பாடி முடித்ததுக்கு அப்புறமேல் நான் பொருள் சொல்கிறேன். பாடலினுடைய பொருள் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நான் பாடுறேன், என் கூடயே பாடுங்க குட்டீஸ். உப்பு மூட்டை சுமந்துதான் கழுதை ஒன்று வந்தது. ஓடை கடக்கும் நேரத்தில் நீரில் மூட்டை விழுந்தது. உப்பு நீரில் கரைந்தது, எடை குறைந்து போனது. நனைந்த மூட்டை அதனையே கழுதை முதுகில் ஏற்றியே உரிமையாளர் கழுதையை வேகமாக ஓட்டினார். உப்பு எடை குறைந்ததால் கழுதை மகிழ்ந்து சென்றது. நாள்தோறும் உப்பு மூட்டையை கழுதை மீது ஏற்றினார். ஓடை கரையில் வந்ததும் அசைத்து கீழே தள்ளிடும். எடையும் குறைந்து போய்விடும், கழுதை மகிழ்ச்சி கொண்டிடும். புரிந்து கொண்ட உரிமையாளர் பாடம் புகட்ட எண்ணினார். அடுத்த நாளும் வந்தது, பஞ்சு மூட்டை ஒன்றையே கழுதை மீது ஏற்றினார். ஓடைக்குள்ளே வந்ததும் அசைத்து கீழே தள்ளியது. எடை குறையும் என்றுதான் உப்பை போல நினைத்தது. நீரில் நனைந்த பஞ்சுகளால் எடையும் அதிகமானது. உரிமையாளர் மூட்டையை கழுதை முதுகில் ஏற்றினார். கனத்த மூட்டை அழுத்தவே கழுதை வருந்தி அழுதது. உண்மையான உழைப்புதான் வாழ்வில் உயர்வை தந்திடும். எய்த்து பிழைக்க எண்ணினால் என்றுமில்லை வெற்றியே. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பாடிட்டீங்களா? வாங்க இப்போ நம்ம பாடலுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாமா? ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, கழுதையினுடைய முதுகில் உப்பு மூட்டைகளை தினந்தோறும் ஏற்றி வச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார், கழுதையை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஓடை வழியே போவாருங்க. ஓடை அப்படின்னா குட்டி ஆறு. இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறப்ப அந்த ஆற்றில் நம்ம நடந்து தான் போகணும், சரிங்களா? அப்படி ஓடையை கடந்து நம்ம போகும்போது கழுதையினோட முதுகில் இருந்த அந்த உப்பு மூட்டை யதார்த்தமாக கீழே நீரில் விழுந்துருச்சு, தண்ணியில் விழுந்துருச்சு. அப்போ உப்பு மூட்டை தண்ணியில் விழுந்தோடனே என்ன ஆயிரும்? உப்பு கரைய ஆரம்பிச்சிருமா? கரைஞ்சோடனே அந்த மூட்டையினுடைய எடை குறைஞ்சி எடை என்ன ஆயிடுச்சு? லேசாக ஆயிடுச்சா? அப்போ வெயிட் இல்லை முதுகில், கழுதையோட முதுகில் எடை அதிகமாக இல்லாதனால மகிழ்ச்சியாக என்னாச்சு? கழுதை நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கிச்சு இந்த கழுதை. இது என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ டெய்லியுமே அவர் கூட்டிகிட்டு போகிறாரா, முதுகில் உப்பு மூட்டை ஏற்றிக்கிட்டு அந்த ஓடையை கடந்து தான் போகணும். அப்போ என்ன பண்ணுதுன்னா, இந்த கழுதையோட புத்திசாலியை பாருங்க, அது என்ன பண்ணுது, இந்த ஓடை வந்தோடனே முதுகில் இருக்க மூட்டையை ஆட்டி ஆட்டி தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருது. தண்ணிக்குள்ளே தள்ளினோடனே உப்பு நீரில் கரைஞ்சி போயிடுது. அப்போ எடை குறைவாயிருது. இது அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக கொஞ்சோண்டு எடையை வச்சுக்கிட்டு நல்லா நடந்து போகுது. இப்படியே தினந்தோறும் இந்த கழுதை வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்குங்க. அப்போ அந்த உரிமையாளருக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா மற்ற இடத்துலலாம் நல்லா வருது, இந்த ஆற்றை கடக்கிறப்ப மட்டும், இந்த ஓடையை நம்ம கடக்கும் பொழுது மட்டும் இந்த கழுதை என்ன பண்ணுது, மூட்டையை முதுகுலேருந்து கீழே தள்ளிடுது. இதுக்கு நம்ம சரியான ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, கழுதையினோட முதுகில் எப்போதும் உப்பு மூட்டையை வைக்கிறவர் அன்னைக்கு பஞ்சு மூட்டையை வச்சுட்டார். கழுதையினோட முதுகில் வச்சுட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. கழுதையும் உரிமையாளரும் போகிறாங்க. அந்த ஓடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓடை வந்த உடனே இந்த கழுதை என்ன பண்ணுது, எப்போதும் போல் முதுகை ஆட்டி ஆட்டி மூட்டையை கீழே தள்ளிடுது. ஆனால் அந்த மூட்டைக்குள்ளே பஞ்சு இருக்குன்னு அதுக்கு தெரியாது இல்லையா? அந்த பஞ்சு மூட்டை தண்ணிக்குள்ளே விழுந்தோடனே என்ன ஆயிடுது, மூட்டையினுடைய வெயிட் என்ன ஆயிரும், அதிகமாயிரும். கனம் வந்து அதிகமாக ஆயிடுச்சு. பஞ்சு மூட்டையினுடைய எடை அதிகமானதுனால அதால் என்ன பண்ண முடியலை, நடக்க கூட முடியலை. அவ்வளோ ஒரு எடை அதிகமானதுனால நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அது என்ன பண்ணிடுச்சு, உரிமையாளர் தான் ஏமாற்ற போகிறோம்னு நினச்சி அது தன்னை தானே ஏமாற்றிக்கிச்சு. கழுதை உப்பு மூட்டை நினச்சி பஞ்சு மூட்டையை தண்ணியில் தள்ளி விட்டு பஞ்சு மூட்டை எடை அதிகமாகி அதாலேயே கடைசியில் நடக்க முடியாமல் கழுதை அதையே தன்னை தானே ஏமாற்றி கொண்டது. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உண்மையான உழைப்பு தான்யா உயர்வு தரும். சரிங்களா குட்டீஸ்? உண்மையான உழைப்பு தான் என்றைக்குமே உயர்வு தரும். அடுத்தவங்களை நம்ம ஏமாற்றி பிழைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது என்றைக்குமே என்ன பண்ணாது, நம்மளோட இருக்காது. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில் உண்மையாக உழைச்சி கஷ்டப்பட்டு நம்ம உண்மையாக உழைத்து இருந்தோம் அப்படின்னா நமக்கு எப்பொழுதுமே அதனுடைய பலன் பல மடங்காக கிடைக்கும். நம்ம அடுத்தவங்களை ஏமாற்றி பிழைக்கணும் அப்படின்னு நம்ம என்றைக்குமே என்ன பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த கதையினுடைய கருத்து. உண்மையே உயர்வு அப்படின்னா நம்ம எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் என்ன பண்ணணும், உண்மையாக செய்யணும். நல்லா கஷ்டப்பட்டு செஞ்சாலும் என்ன பண்ணணும், உண்மையாக உழைக்கணும். யாரையும் ஏமாற்றக்கூடாது. யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. இதுதான் இந்த பாடலினுடைய கருத்து. இதை மட்டும் நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க குட்டீஸ். நம்ம யாரையும் ஏமாற்றக்கூடாது. நம்ம நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலனை இறைவன் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பார். அதுதான் இக்கதையினுடைய கருத்து. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க சரியான விடைக்கு ஆன்சர் சொல்கிறேன் பாருங்கள். சுமந்து இச்சொல்லின் பொருள் என்னன்னா தாங்கி. வேண்டும் என்று பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. வேண்டும் கூட்டல் என்றுன்னு ஆவன் அப்படி அதை டிக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது நினைத்தது இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்னன்னா மறந்தது ஆ. சரிங்களா? முதலுக்கு சுமந்துக்கும் ஆ, வேண்டும் என்றுக்கு ஆ, மூன்றாவது நினைத்ததுக்கு ஆ. இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா இதையும் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஆக்டிவிட்டிலாம் பண்ணிடுங்க. நம்ம வேறு ஒரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பாடலை நீங்கள் வீட்டில் போய் நல்லா படித்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.